அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம இந்த அமல்களின் சிறப்புகள் அப்படின்ற புக்கில் வந்து நம்ம வந்து ரமலானின் சிறப்புகளுடைய டாப்பிக்கில் இருக்கிற ஹதீஸ்களை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து மூணாவது ஹதீஸ் வந்து பார்க்கலாம். துவா ஒப்புக்கொள்ளப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹல்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளதாவது: மூன்று மனிதர்களுடைய துவா மறுக்கப்படுவதில்லை. முதலாவது நோன்பாளியின் துவா, அவர் நோன்பு திறக்கும் வரை. இரண்டாவது நீதி செலுத்தும் அரசனின் துவா. மூன்றாவது அநீதி இழைக்கப்பட்டவனின் துவா. அல்லாஹ் தாலா அதனை மேகங்களுக்கு மேல் உயர்த்தி அதற்காக வானத்தின் கதவுகளை திறந்து வைக்கிறான். இன்னும் என்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக நிச்சயமாக உனக்கு நான் உதவி செய்வேன், ஏதேனும் ஒரு நலன் கருதி அது தாமதமாக ஆனாலும் சரி என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான் என அருளினார்கள். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா இந்த ஹதீஸோட இந்த ஹதீஸோட ஹெட்டிங் வந்து என்னென்னா துவா ஒப்புக்கொள்ளப்படுகிறது அப்படின்ட்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் திருப்பி. இதில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு வந்து ஹல்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து இந்த ஹதீஸ் வந்து அறிவிக்கிறாங்க. என்னென்னா மூன்று மனிதர்களுடைய துவா வந்து மறுக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று வந்து என்னதுன்னா நோன்பாளியின் துவா, அவங்க வந்து நோன்பு திறக்கும் வரை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து நீதி செலுத்தும் அரசனுடைய துவா அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து மூன்றாம் நபரோடைய துவா வந்து அநீதி இழைக்கப்பட்டவங்களோட துவா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து அல்லாஹ் வந் இந்த வந்து அல்லாஹ் தாலா வந்து மேகங்கள் மேகங்களுக்கு மேல் உயர்த்தி அதோடைய வானத்தின் கதவை வந்து அல்லாஹ் வந்து திறக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹான் அல்லாஹ். அதுக்கப்புறம் அல்லாவே சொல்கிறான் என்னென்னா, என்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக நிச்சயமாக உனக்கு நான் உதவி செய்வேன், ஏதேனும் ஒரு நலன் கருதி அது தாமதமாக ஆனாலும் சரி அப்படின்னு அல்லாவே சொல்கிறான்னு சொல்கிறாங்க. சுபஹான் அல்லாஹ். இந்த ஹதீஸ் வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான ஹதீஸாக இருக்குன்னு பாருங்களேன். மூன்று பேரோட துவா வந்து அல்லாஹ் வந்து மறு மறுக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. முதலாம் நபரோட துவா வந்து நோன்பாளியின் துவா, அவர்கள் நோன்பு திறக்கும் வரை. இரண்டாவது நீதி செலுத்தும் அரசனோட துவா. மூன்றாவது வந்து அநீதி இழைக்கப்பட்டவங்களோட துவா. முதலாவது வந்து என்னென்னா நோன் நோன்பாளியோட துவா வந்து அவங்க நோன்பு திறக்கிற வர அவங்களோட துவா வந்து கபுலாகுது அல்லாஹ்விடத்துல, சுபஹான் அல்லாஹ். இரண்டாவது நீதி செலுத்தும் அரசனோட துவா. மூன்றாவது அநீ அநீதி இழைக்கப்பட்டவங்களோட துவா. அநீதினா இப்போ அநீதி யாராச்சும் அநீதி இழைச்சிட்டாங்க அப்படின்றா அப்படின்னா அவங்களோட துவா வந்து அல்லாஹ் கபுல் பண்ணுறான்.
நமக்கு வந்து பிறரால் வந்து அநீதி இழைக்கப்பட்டிருக்கலாம். அவங்க அவங்க வந்து அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சு அழுதுருப்பாங்க இல்லையா, அவங்களோட து கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்லிட்டு அவங்களோட துவா வந்து அல்லாஹ் ஏற்றுக்கிறான். இந்த மூணு பேரோட துவா வந்து அல்லாஹ் மறு மறுக்கவே மாட்டேங்கிறான். சுபஹான் அல்லாஹ். அதனால் இந்த மா மாதம் வந்து அதிக அதிகமாக நம்ம வந்து துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நமக்காகவும் செய்யாமல் நமக்காகவும் செய்யணும், மற்றவங்களுக்காகவும் துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இம்மைக்கும் மறுமைக்கும் துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஹலாலான துவாவாக கேட்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலானில் வந்து நம்ம அதிக அதிகமாக அல்லாஹ் கிட்ட வந்து நம்ம மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நான் நான் வந்து உங்கள் எல்லாருக்காகவும் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். என்னுடைய இந்த மெயின் இதுவே.